திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் முன்னூற்று இருபத்தி ஒன்று, அதிகாரம் கொல்லாமை. முகலாய மன்னர் அக்பருக்கு வேட்டையாடுவது மிகவும் பிடித்த பொழுதுபோக்கு. ஆனால் அவருடைய அமைச்சர் பீர்பாலுக்கு உயிர்களை கொல்வது பிடிக்கவே இல்லை. ஒரு நாள் அக்பர் பீர்பால் மற்றும் தனது படை வீரர்களுடன் வேட்டைக்கு புறப்பட்டார். காட்டினில் நுழைந்ததும் படை வீரர்கள் தாரை தப்பட்டை ஆகியவற்றை உரக்க ஒலித்து காட்டையே அதிரச் செய்தனர். அந்த சத்தத்தை கேட்டு காட்டு மிருகங்கள் மிரண்டு அங்குமிங்கும் சிதறி ஓடின. அக்பரும் மற்றவர்களும் அவற்றை துரத்திச் சென்று வேட்டையாடி கொன்று குவித்தனர். பிறகு சற்று ஓய்வெடுக்க அக்பர் ஒரு மரத்தடியில் அமர்ந்து பீர்பாலுடன் உரையாடிக் கொண்டிருந்தார். மாலை நேரம். பறவைகள் தங்கள் கூடுகளுக்கு திரும்பிக் கொண்டிருந்தன. அருகில் இருந்த ஒரு மரத்தில் இரு ஆந்தைகள் அமர்ந்து ஒலி எழுப்பத் தொடங்கின. அதை கவனித்த அக்பர், ஆந்தைகளின் மொழி நமக்கு புரிந்தால் எவ்வளவு நன்றாக இருக்கும் என்றார். அதற்கு பீர்பால், பிரபு, அவற்றின் மொழி எனக்கு தெரியும் என்றார். அப்படியா, அவை என்ன பேசுகின்றன என்று கேட்டார் அக்பர். பிரபு, அவை இரண்டில் ஒன்று பெண் பறவையின் தந்தை, மற்றொன்று ஆண் பறவையின் தந்தை. அவை வரதட்சணையை பற்றி விவாதம் செய்து கொண்டிருக்கின்றன. ஆண் பறவையின் தந்தை மிருகங்களே இல்லாத நாற்பது காடுகள் சீர்வரிசையாக தர வேண்டும் என கேட்கிறது. பெண் பறவையின் தந்தை தன்னால் இருபது காடுகள் மட்டுமே தர முடியும் என்று சொல்கிறது. மேலும் தனக்கு ஆறு வார காலம் அவகாசம் தந்தால் மீதி இருபது காடுகளையும் ஏற்பாடு செய்ய முடியும் என்கிறது என்றார். மிருகங்களே இல்லாத காடுகள் அதற்கு எப்படி கிடைக்கும் என்றார் அக்பர். நீங்கள் இருக்கும் தைரியத்தில் தான் அது அப்படி பேசுகிறது. நீங்கள் ஒரு முறை வேட்டையாட வந்தாலே காட்டிலுள்ள மிருகங்கள் அனைத்தும் கொல்லப்பட்டு விடுகின்றன. இதுவரை இருபது காடுகளை மிருகங்களே இல்லாமல் செய்து விட்டீர்கள். இன்னும் ஆறு வாரத்தில் இருபது முறை வேட்டையாடினால் மீதியுள்ள இருபது காடுகளும் காலியாகிவிடும். அந்த தைரியத்தில் தான் அவ்வாறு கூறுகிறது என்றார் பீர்பால். பீர்பாலின் விளக்கம் அக்பரை மௌனமாக்கிவிட்டது. தன் செய்கைக்கு முதன் முதலாக விட்டு தலைகுனிந்தார்.
பீர்பால், என் கண்களை நீ இன்று திறந்து விட்டாய். என்னுடைய மகிழ்ச்சிக்காக காட்டில் வாழும் மிருகங்களை கொன்று குவிப்பது இழிவான செயல் என்று புரிந்து கொண்டேன். இன்று முதல் வேட்டையாடுவதை நிறுத்திவிடப் போகிறேன் என்றார் அக்பர். எந்த உயிரையும் கொல்லாமையே அறச்செயலாகும். கொல்லுதல் பிற பாவச் செயல்கள் எல்லாவற்றையும் செய்ய வழிவகுக்கும் என்பதை அறவினை யாதெனில் கொல்லாமை, கோரல் பிறவினை எல்லாம் தரும் என்கிறார் நம் தெய்வ புலவர் திருவள்ளுவர். உயிர்கொலை பாவம், உயிரினை மதித்தலே அறம்.